ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். அதில் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள், ஓரலகு பின்னங்கள். அதுக்கு டெஃபினேஷன் பாருங்கள். தொகுதி ஒன்றை பெற்ற பின்னங்கள் ஓரலகு பின்னங்கள் ஆகும். தொகுதி பார்த்திங்கன்னா, தொகுதினா மேலே இது 1/2ன்னு அந்த மாதிரி போட்டிங்கன்னா மேலே 1 வருதுங்களா, அதுக்கு தான் தொகுதின்னு சொல்கிறாங்க. அது ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது ஓரலகு பின்னங்கள் ஆகும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஓரலகு பின்னங்களின் பெரிய பகுதியை பெற்றுள்ள பின்னங்கள் சிறிய பின்னமாகும். இப்போது 1/2வும் 1/4ன்னு இருந்துச்சுன்னா அதில் 1/2 ரெண்டாவது ரெண்டு வந்து தொகுதி கீழே வருதுங்களா. அப்போது தொகுதி வந்து 4 விட சின்னது தானே, ஆனால் அதுதான் வந்து பெரிய பின்னம், 4 வந்து சிறிய பின்னம்னு சொல்கிறாங்க. இப்போது எடுத்துக்காட்டாக பாருங்கள், இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துக்கிறாங்க 1/5ம் 1/7ன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்பர்ஸில் இது பெருசு, ஆனால் அது ஓரலகு பின்னங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய பகுதியை பெற்றுள்ள பின்னங்கள் சிறிய பின்னமாகும். அப்போ இது பெரிய நம்பர் சொல்லியிருக்கிறதுனால இது சிறிய நம்பர், இதை விட இது சிறியது. இங்கே 5 தான் இருக்குது, அப்போது இது பெரியது, இது சிறியதுன்னு சொல்கிறாங்க. அதிகமாக பெற்று இது ஒன்று ஒன்று மேலே தானே குத்துக்கிறாங்க, அதுதான் ஓரலகு பின்னம். அதில் பகுதியை அதிகமாக குத்துருக்கிறது இது சிறியது, இது பெரியதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பாருங்கள், அது வச்சு இது கொஷின் சொல்லியிருப்பாங்க. இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் 8ல் இந்த கொஷின் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. கொஷின் பாருங்கள், கொடுக்கப்பட்ட ஜோடி பின்னத்தை குறிக்கும் செவ்வகங்களை நிழலிட்டு அவற்றில் எது பெரியது என கூறுகன்னு கேட்டுக்கிறான். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் 1/3 மற்றும் 1/5. அப்போது 1/3 இதில் 3 கட்டம் கொடுத்துக்கிறாங்க. 1/3னா 3 குத்துட்டு இருக்காங்க, 1 நம்ம நிழலிடணும். அப்போது 1ன்னா இதுக்கு மட்டும் கலர் போடணும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது 1/5 நிழலிடு, 5 குத்துட்டு இருக்காங்க, அதில் 1 நம்ம கலர் பண்ணணும். அப்போது பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்தில் எது பெருசுன்னு சொன்னீங்கன்னா இதுதான் பெருசு. ஏன் இப்போ தானே அந்த ஓரலகு பின்னம் நம்ம பார்த்தோம் டெஃபினேஷன். அதனால தொகுதி பகுதி பார்த்தீங்கன்னா ரெண்டு, தொகுதி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 1 குத்துருக்கு. அப்போ பகுதியில் பார்த்தீங்கன்னா எது சிறிய நம்பரோ அதுதான் பெருசு. அப்போது இது பெருசு. அப்போது 1/3 ஆனது 1/5 விட இது பெரியது, அதனால இங்கே பெரியதுன்னு வரும். புக்கில் இந்த மாதிரி டேஷ் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அப்போ இது பெருசுனா இதுக்கு குறி பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்த மாதிரி வரும். அப்போ இது குறி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்த மாதிரி வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ ஏன்னா இதுக்கு ஏ அந்த மாதிரி சொல்கிறோன்னா ஓரலகு பின்னங்களில் சிறிய பகுதியை உடைய பின்னம் பெரியது. அப்போது இது ரெண்டுத்தில் எது குறைவான நம்பர் கொடுத்துக்குது இது, அப்போது இதுதான் பெருசுன்னு சொல்கிறாங்க. அது புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 2/5 மற்றும் 5/8. அப்போது 2/5னா இது 5 குத்துருக்காங்க, அதில் 2 நம்ம கலர் பண்ணணும். அப்போ 2னா இது 1, இது 2. அதுக்கப்புறம் பாருங்கள், இது 5/8ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது 8 குத்துருக்காங்க, அதில் 5 நம்ம கலர் பண்ணோம். அப்போது 1, இது 2, இது 3, இது 4, இது 5. புரிஞ்சுதுங்களா? அப்போது இது ரெண்டுத்தில் எது பாருங்கள், 2/5 ஆனது 5/8 விட சிறியது. ஏன்னா இது பாருங்கள், மேலே வந்து வேறு வேறு நம்பர் குத்துக்கிறாங்க. ஒரே நம்பர் குத்துருந்தாங்கன்னா தான் நம்ம கீழே நம்பர் பார்க்கணும். அப்போது மேலேயே 2 நம்பர் வேறு வேறு குத்துருக்கிறதுனால அப்போது எது பெருசு? இதுதானே பெருசு. அப்போது இதை விட இது சின்னசு தான். அப்போது 2/5 ஆனது 5/8 விட சிறியது. அப்போது பெருசு பார்த்திங்கன்னா இதுதானே. அப்போது குறி அந்த சைடு பார்த்த மாதிரி போடணும் நம்ம. அப்போது ஏன்னா இதுக்கு பாருங்கள் எப்படின்னா, இதுக்கு மீசிமா பார்த்திங்கன்னா 40. ஏன்னா 8 5 நீங்கள் பண்ணிங்கன்னா, 5ஆல் பண்ணிங்கன்னா இது 8 அப்படியே வரும், இது 5 ஒரு முறை வரும். 8 2ஆல் பண்ணிங்கன்னா 4 வரும், இது 1 வரும். மறுபடியும் இது 2ஆல் பண்ணிங்கன்னா இது 2 வரும், இது 2 வரும். மறுபடியும் 2ஆல் பண்ணிங்கன்னா இது 1 வந்துடும், இதுவும் 1 வந்துடும். இப்போ மீசிமா பார்த்திங்கன்னா இது மொத்தமே நம்ம பெருகணும். 5 2 10, 10 2 20, 20 2 40. அப்போது மீசிமா 40 வருதுங்களா இதுக்கு. அப்போது மீசிமானா 40. அப்போது இதுக்கு பார்த்திங்கன்னா 2/5. அப்போது இது 5ஓட எந்த நம்பர் பெருக்குனா உங்களுக்கு 40 வரும், 8 பெருக்குனா 40 வரும். அப்போது மேலேயும் கீழே 8ஆல் பெருக்கிடுங்க. அப்போது 5 பெருக்கல் 8. அப்போ பெருக்குனிங்கன்னா எவ்வளோ வருது? 16, இது 40.
அதே நீங்கள் இதுக்கு கண்டுபிடிச்சிங்கன்னா 5/8க்கு 8ஓட எந்த நம்பர் பெருகுனீங்கன்னா உங்களுக்கு 40 வரும்? 5 பெருகுனீங்கன்னா 40 வரும். அப்போது 5ஆல் மேலேயும் கீழே பெருகிடணும். அப்போ 5 பெருக்கல் 5, 8 பெருக்கல் 5. அப்போ இது பெருகுனீங்கன்னா 25/40 வருது. அப்போ பாருங்கள், இது ரெண்டுத்துலேயும் இது பாருங்கள், இது ரெண்டு எழுதுங்க, 16 40, அதுக்கப்புறம் 25 40. அப்போ இது ரெண்டுத்தில் எது பெருசு? இதுதானே பெருசு. அப்போ இது எதுக்கு வருது? 5/8க்கு தான் வருது. அப்போ 5/8 தான் பெருசு. அப்போது 2/5, 5/8. அப்போது இதை விட இதுதான் பெருசு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின், 3/8 அல்லது 3/5இல் எது பெரியது? அப்போ பாருங்கள், தொகுதி ரெண்டுமே சமமாக கொடுத்துக்கிறாங்க, 3 3 தான் கொடுத்துக்கிறாங்க. அப்போது நம்ம பகுதி எது சின்னதாக இருக்கோ அதுதான் பெரியதுன்னு நம்ம சொல்லணும். அப்போ இது நம்பர் தொகுதி பகுதியில் பார்த்தீங்கன்னா இது 5 வருது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான் பெருசு. புரிஞ்சுதுங்களா? அப்போது ஏன்னா நம்ம ஆன்சர் எழுதலாம், ஒரே தொகுதியை உடைய பின்னங்களில் சிறிய பகுதி கொண்ட பின்னமே பெரிய பின்னமாகும். புரிஞ்சுதுங்களா? அப்போ தேர்ஃபோர் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா 3/8, 3/5. 3/8 விட 3/5 தான் பெருசு. புரிஞ்சுதுங்களா? ஏன்னா இதுக்கு ரெண்டுக்கு நீங்கள் மீசியமாக பார்த்தீங்கன்னா 40 தான் வரும். 8 5க்கு மீசியமாக இங்கே கண்டுபிடிச்சோம்ல, இதுக்கும் அதே மீசியமாக 40 தான் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சரு மேலும் ஃபஸ்ட்டு இது கண்டுபிடலாம். 3/8னா 8ஆல் 5 பெருகுனிங்கன்னா உங்களுக்கு 40 வரும். அப்போ மேலேயும் கீழே 5ஆல் பெருகிடுங்க. அப்போ 8 5 இது ஆன்சர். அப்போ 3 5 15, 8 5 40. அதுக்கப்புறம் பாருங்கள், இதுக்கு 3 5. அப்போது இது 8ஆல் பெருகுனிங்கன்னா உங்களுக்கு 40 வரும். அப்போது 3 8 ஐ 8ன்னு வரும். அப்போது இது பெருகுனிங்கன்னா 24/40ன்னு வரும். அப்போ எது பெருசாக வருது? இதுதானே பெருசாக வருது. 3/5 தான் பெருசாக வருது. அதனால 24/40 இதுதானே பெருசு, 15/40. அதனால தான் நம்ம சொல்கிறோம் தேர்ஃபோர் 3/5 பெரியது 3/8 விட. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். 3/5, 9/10, 11/15 ஆகிய பின்னங்களை ஏறு வரிசையில் அமைக்கன்னு சொல்லி. அப்போ பாருங்கள், இது மூணுத்துலேயும் பகுதி வந்து வேறு வேறு இருக்குது. அப்போ வேறு வேறு இருந்துச்சுன்னா நம்ம இதுக்கு மீசிமா ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ மீசிமா கண்டுபிடிக்கிறது இது பாருங்கள், இங்கே போடுறோம் பாருங்கள். 5, 10, 15. அப்போது இது 5ஆல் பண்ணிங்கன்னா ஓர் 5 5, 2 5 10, 3 5 15. அப்போ 2ஆல் பண்ணிங்கன்னா இது 1, இது 1 ஆகிடும், இது 3 அப்படியே வரும். மறுபடியும் 3ஆல் பண்ணிங்கன்னா இது 1, இது 1, இது 1 ஆகிடும். அப்போது இது மூணுமே நம்ம பெருகணும். அப்போது மீசிமா is equal to I 2 10, 10 3 30. அப்போ மீசிமா பார்த்திங்கன்னா 30. அப்போது 5 10 5 இன் மீசிமா is equal to 30. அப்போ மீசிமா 30னா நம்மளுக்கு இதுக்கு சமான பின்னங்கள் கண்டுபிடிச்சின்னா பகுதியில் 30 வர வரைக்கும் நம்ம பெருகணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது கண்டுபிடிக்கலாம். 3/5 இன் சமான பின்னங்கள் is equal to இது ரெண்டால் ஃபஸ்ட்டு பெருக்கலாமா? 3 2 6, ஐ 2 10. மறுபடியும் 3 4 பெருக்கினா 3 3 9, ஐ 3 15. மறுபடியும் 4 6 பெருக்கினா 3 4 3 12, ஐ 4 20. மறுபடியும் 5ஆல் பெருக்கினா 3 5 15, 5ஆல் பெருக்கினா 25. மறுபடியும் 3 6 18, ஐ 6 30. அப்போது இது 30 வந்துச்சுங்களா? இது அப்போ 30 மீசிமா வரையிலும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் 9/10க்கு 9/10 சமான பின்னங்கள் இதுக்கு பின்னங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டால் பெருக்கினா 9 2 18, 10 2 20, 9 3 27, 10 3 30. அப்போ இது கண்டுபிடிச்சிட்டோமா? அதுக்கப்புறம் பாருங்கள், 11/15 இன் சமான பின்னங்கள். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டால் பெருக்கினீங்கன்னா 11 2 22, 15 2 30. அப்போ கண்டுபிடிச்சிட்டோமா எது இது பெருசுன்னு? இப்போ நம்ம இதில் எழுதணும். அப்போ ஃபஸ்ட்டு 18/30, இதை விட பெருசு 22/30, இதை விட பெருசு 27/30. அப்போது இது ஏறு வரிசையில் எழுதணும். அப்போது தேர்ஃபோர் ஏறு வரிசை is equal to இது 18 30 எதுக்கு வருது? மேலே வருது. அப்போது 3/5. இதை விட பெருசு எது? 22. அப்போ 22 எதுக்கு வருது? 11க்கு. அப்போ 11/15. அப்போ இதை விட பெருசு பார்த்திங்கன்னா 27/30. 27/30 எதுக்கு வருது? 9/10க்கு. அப்போது 9/10. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். பார்த்தீங்களா, ஏறு வரிசையில் நம்ம யோசிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு மீசிமா கண்டுபிடிக்கிறோம். மீசிமா கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு சமான பின்னங்கள் கண்டுபிடிக்கிறோம். சமான பின்னங்கள் கண்டுபிடிச்சிட்டு எது ஏறு வரிசையில் எழுதுகிறோம். அதுக்கப்புறம் அதுக்கு எதுக்கு வருதோ அது எடுத்து நம்ம ஏறு வரிசையில் எழுதுகிறோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர் இதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின், 9/20, 3/4, 7/12 ஆகிய பின்னங்களை இறங்கு வரிசையில் எழுதுக. இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், எல்லாமே பகுதி வேறு வேறு குத்துக்கிறாங்க. அப்போ வேறு வேறு குத்துனாலும் ஃபஸ்ட்டு நம்ம மீசிமா கண்டுபிடிக்கணும் இதுக்கு. அப்போ மீசிமா கண்டுபிடிக்கிறது இது பாருங்கள், 20 4 12. அப்போது இது ரெண்டால் பண்ணலாமா? ரெண்டால் 10 2 6ன்னு வரும். மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா இது 5 ஆகிடும், இது 1 ஆகிடும், இது 3 ஆகிடும். அப்போது பார்த்தீங்கன்னா இது அஞ்சால் பண்ணிங்கன்னா இது 1 ஆகிடும், இதுவும் 1 ஆகிடும், இது 3 அப்படியே இருக்கும். அப்போ மறுபடியும் மூணால் பண்ணிங்கன்னா இது 1, இது 1, இது 1 ஆகிடும். அப்போ பார்த்தீங்கன்னா இது மூணுமே நம்ம இது நாலுமே பெருகணும். அப்போ பெருகுனிங்கன்னா பாருங்கள், 2 2 4, 4 5 20, 20 20 3 60. அப்போ இதுக்கு மீசிமா பார்த்தீங்கன்னா 60. அப்போது நம்ம இதில் எழுதலாமா? 20 4 12இன் மீ சீமா is equal to 60. அப்போது இது நம்ம சமான பின்னங்கள் கண்டுபிடிக்கணும். அப்போது 9/20 is equal to 20ஆல் எந்த நம்பர் பெருக்குனா உங்களுக்கு 60 வரும்? 3. அப்போது மேலேயும் கீழே 3ஆல் பெருக்கணும். அப்போது 9 3 20 3 பெருக்குனிங்கன்னா என்ன வரும்? 3 27, இது 60 வந்துடும். அதுக்கப்புறம் 3/4, 4ஓட எந்த நம்பர் பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு 60 வரும்? 15ங்களா? அப்போது 15ஆல் மேலேயும் கீழேயும் பெருக்கணும். அப்போ 15 4 பெருக்கல் 15, இது பெருக்குனிங்கன்னா 45/60ன்னு வரும். அதுக்கப்புறம் 7/12, 12ஆல் எந்த நம்பர் பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு 60 வரும்? 5. அப்போ 5ஆல் மேலேயும் கீழேயும் பெருக்கணும். அப்போ 7 5 12 5, 7 5 பார்த்தீங்கன்னா 35, 12 5 60. அப்போது இறங்கு வரிசை தானே கேட்டுக்கிறாங்க. இப்போது இங்கே இறங்கு வரிசைனா பெரிய நம்பர். அப்போ இது எல்லாத்துலேயும் பெரிய நம்பர் பார்த்தீங்கன்னா 45. அப்போ ஃபஸ்ட்டு 45/60, அதுக்கப்புறம் 35/60, அதுக்கப்புறம் தான் 27/60. அப்போது இறங்கு வரிசை பார்த்திங்கன்னா 45/60 எதுக்கு வருது? இதுக்கு. அப்போது 3/4. அதுக்கப்புறம் 35/60 எதுக்கு வருது? 7/12. அதுக்கப்புறம் 27/60 எவ்வளோ வருது? 9/20. அப்போ புரிஞ்சுதுங்களா? அப்போது இறங்கு வரிசையில் நம்ம பெரிய நம்பர்லேருந்து சின்னதுக்கு எழுதிங்கன்னா அதுதான் இறங்கு வரிசை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.